நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் மானிய விலையில் வீடுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் மானிய விலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மொத்த ஒதுக்கீட்டில் 5% இடஒதுக்கீடின்படி வழங்கிட கீழ்காணும் இடங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருகின்றது. ஸோ எந்தெந்த பகுதிகளில் இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு வருதுன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆதி திராவிட வகுப்பினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரூரில் இருக்கக்கூடிய நம்பிப்பட்டி பகுதியில் 420 குடியிருப்புகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் அரூர் பகுதியில் இருக்கக்கூடிய பீச்சான்குட்டை பகுதியில் 504 குடியிருப்புகள் ஒதுக்கியிருக்காங்க. பி மல்லாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டக்கரஹள்ளியில் 280 குடியிருப்புகளும், பாப்பிரெட்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய மோளையானூர் பகுதியில் 192 குடியிருப்புகளும் ஒதுக்கியிருக்கிறாங்க. மேலும் பெண்ணாகரம்ல இருக்கக்கூடிய போடூர் பகுதியில் 272 குடியிருப்புகள் ஒதுக்கியிருக்கிறாங்க. மேலும் பொது பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா காரிமங்கலத்தில் இருக்கக்கூடிய முக்குளம்ல 156 குடியிருப்புகளும், நல்லம்பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நல்லம்பள்ளி பகுதியில் 528 குடியிருப்புகளும் ஒதுக்கப்பட்டிருக்கு. எனவே மேற்காணும் பகுதிகளில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பயனாளியின் பங்கு தொகை செலுத்த விருப்பம் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அடுக்குமாடி குடியிருப்புகள் மொத்த ஒதுக்கீட்டில் 5% இடஒதுக்கீடின்படி முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படும் எனவும் இந்த அரிய வாய்ப்பினை தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பெற்று பயன்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியகம் தருமபுரி என்ற முகவரியில் 24/3/2023க்குள் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு வந்துட்டு தருமபுரி மாவட்டத்திலேருந்து வெளியாகியிருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் நம்ம குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அடுக்குமாடி குடியிருப்புகளை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்துகிறோம் அப்படின்னா மானிய விலையில் அடுக்குமாடி வீடுகள் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியகத்தில் போயிட்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.